ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு சிம்ம ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது? ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்களை சந்திக்கப் போகிறீர்கள் என உங்கள் தாயானவள் உங்கள் ஜாதகத்தை கணித்துவிட்டு சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு செவ்வாய் இருப்பதால் இத்தகைய கிரகங்களின் தாக்கம் ஜாதகக்காரர்களை வேலையில் பக்குவப்படுத்தும். உங்கள் பணியை திறம்பட முடிக்க உங்கள் அனுபவம் மற்றும் ஆற்றல் நிலைகளை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வீர்கள். உங்கள் திட்டங்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இருக்கும். அது உங்கள் பணித்துறையில் பல்வேறு சாதனைகளை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளின் தொடர்ச்சியான ஆதரவு அவ்வப்போது கிடைக்கும் மற்றும் தொழில் இலக்குகளை முன்னோக்கி நகர்த்தவும் உதவும். மாத தொடக்கத்தில் சுக்கிரனும் புதனும் ஏழாவது வீட்டில் பார்வையை செலுத்துவதால் தொழிலாளர்களுக்கு சாதகமான காலகட்டத்தை உருவாக்கும். வக்ரசனி இந்த மாதம் முழுவதும் ஏழாம் வீட்டில் நீடிப்பதால் வியாபாரத்தில் நடைமுறை சவால்கள் அதிகரிக்கும். தொழிலில் வேலை சம்பந்தமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பத்தாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் இருப்பதால் இது நீங்கள் கல்வியை தொடரும் இடத்தில் கேம்பஸ் இன்டர்வியூவில் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கிறது மற்றும் சிறந்த வேலை நிலைக்கு வழிவகுக்கும். பொது மாணவர்களுக்கு கடின உழைப்புடன் முன்னேற வேண்டிய நேரமாகவே இருக்கும். இதனால் கல்வித்துறையில் நல்ல பலன்கள் உண்டாகும். இரண்டாவது வீட்டில் கேதுவின் நிலைப்பாடு இரண்டு அர்த்தங்களை கொண்ட விஷயங்களை பேச உங்களை அனுமதிக்கும் மற்றும் உங்களுக்கு முன்னால் இருப்பவர்கள் உங்கள் பேச்சுக்களை தவறாக புரிந்து கொள்ளலாம். உங்கள் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வதால் குடும்ப சூழ்நிலை தொந்தரவு செய்யக்கூடும். இது உங்கள் காதல் உறவில் ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தும். மாத தொடக்கத்தில் புதனும் சுக்கிரனும் முதல் வீட்டில் அமர்வதால் காதல் உறவில் ஒட்டுமொத்த காதல் உணர்வும் உயரும். ஜாதகக்காரர்களின் இதயங்களில் அன்பு இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் காதலிக்கு அன்பை வெளிப்படுத்த விரும்புவீர்கள். மாதத்தின் தொடக்கத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஏழாவது வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள். அது உறவில் காதல் எழுச்சியை ஏற்படுத்தும். மேலும் வக்ர சனி ஏழாவது வீட்டில் நிலைநிறுத்தப்படுவதால் உங்கள் வாழ்க்கை துணை வாழ்க்கையில் கொள்கைகளில் உறுதியாக இருப்பார். மேலும் அவர்கள் தங்கள் கருத்துக்களை வலுவாக வெளிப்படுத்த விரும்புவார்கள் மற்றும் அதை சிறந்த முறையில் செயல்படுத்தவும் விரும்புவார்கள். நீங்கள் ஒழுக்கத்துடன் திருமண வாழ்க்கையை சிறப்பாக கையாள முடியும் மற்றும் உங்கள் மனைவியிடம் கடுமையான வார்த்தைகளை பேசுவதை தவிர்க்கலாம். பனிரெண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் அதிகப்படியான செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் எட்டாம் வீட்டில் ராகுவின் நிலை மாறாத செலவுகளுக்கு வழிவகுக்கும். இந்த செலவுகள் ஜாதகக்காரர்களின் நிதி நிலையில் எதிர்மறையான தாக்கத்தையே ஏற்படுத்தும். பண பற்றாக்குறையால் முக்கியமான திட்டங்களை நிறுத்த வேண்டியும் இருக்கும்.
மேலும் திரட்டப்பட்ட பணத்தை நீங்களே செலவழிக்க முயற்சி செய்யுங்கள். இது தனி நபர்களுக்கு நல்ல நிலையில் இருக்காது. உங்கள் செலவினங்களை முக்கியமான செலவுகளுக்கு மட்டுமே செய்ய முயற்சி செய்யவும். இதனால் மற்ற செலவுகளை குறைக்க வேண்டும். உங்கள் ராசி அதிபதியான சூரியன் மாத தொடக்கத்தில் பனிரெண்டாம் வீட்டில் அமர்வதால் வக்ர சனி முதல் வீட்டில் பார்வையை செலுத்துவதால் உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். நீங்கள் எளிதாக கவனிக்கக்கூடிய கண் பிரச்சனைகள் மற்றும் கண் வலியை சந்திக்க நேரிடும். அது மட்டுமின்றி ஜாதகக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளும் வரலாம். சிம்ம ராசியினருக்கு குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். ராசியிலேயே சுக்கிரன் சஞ்சரிப்பது வாழ்க்கை துணையுடன் நெருக்கத்தை அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசியினருக்கு திருமண யோகம் உள்ளது. இரண்டாம் வாரத்திற்கு பிறகு, அதாவது சூரியன் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தில் உள்ள செல்வாக்கு அதிகரிக்கும். அதே போல புதன் வக்ரமடையும் காலத்தில் வாழ்க்கை துணை, மூத்த சகோதரர்களால் எதிர்பாராத செலவுகள் மற்றும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் அல்லது திட்டமிட்ட வேலைகளில் தாமதம் போன்றவை ஏற்படும். பொருளாதார ரீதியான பிரச்சனை குடும்பத்தில் இருக்காது. குடும்பத்தில் உள்ளவர்களின் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய நேரமாகவும் இது இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் பெரிய அளவிற்கு பாதிப்புகளோ பிரச்சனைகளோ எதுவும் ஏற்படாது. ஆகஸ்ட் மாதம் ஒரு சில குறிப்பிட்ட துறையில் பணியாற்றும் அல்லது குறிப்பிட்ட துறையில் தொழில் செய்யும் சிம்ம ராசியினருக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலம் பெரிய தொகையை ஈட்ட முடியும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கும் உயர் பதவி மற்றும் அதிகாரம் நிறைந்த பதவியும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், சீருடை பணியாளர்கள் உள்ளிட்டவர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். பத்தாம் வீட்டில் கர்மஸ்தானத்தில் குரு இருப்பதால் வேலை மாற்றத்திற்கு முயற்சி செய்வதை தவிர்க்கலாம். வேலை பளு அதிகரித்தாலும் அடுத்த வரும் மாதங்களில் உங்களுடைய முயற்சிகள் மற்றும் கடின உழைப்புக்கு மிக பெரிய வெகுமதி கிடைக்கும். சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இல்லை என்றால் கூட திடீரென்று குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். இது பெரும்பாலும் மருத்துவ செலவுகளாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல பயணங்களால் ஏற்படும் அலைச்சல்கள் மற்றும் தூக்கமின்மை உள்ளிட்டவையும் உங்கள் உடல் மற்றும் மனநலத்தை பாதிக்கலாம். சிம்ம ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் எந்த இடத்தில் அதிகாரத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்பதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். புதன் வக்கிரமடையும் காலம் என்பதால் கடுமையாக பேசுவதும் அலுவலகத்தில் குடும்பத்தில் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் என்பதில் பேச்சில் கவனம் தேவை.
எனவே சிம்ம ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதமானது கலவையான மாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எதிர்பாராத சமயங்களில் ஆதரவும் நல்ல ஆதாயமும் கிடைக்கும். எதிரிகளை மிக சுலபமாக வென்று விடுவீர்கள். நீண்ட பயணம் அலைச்சலையும் செலவுகளையும் ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. அதே போல சிம்ம ராசியினருக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இதனால் குடும்பத்தில் மன அமைதி மற்றும் நிம்மதி குறையும். சிம்ம ராசிக்காரர்களே, நீங்கள் தொடர்ந்து சூரிய பகவானை வழிபடவும் மற்றும் ஸ்ரீ ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யவும். இது உங்களுக்கு நன்மைகளுக்கு வழிவகுக்கும், உங்களுடைய மன நிம்மதிக்கும் வழிவகுக்கும். என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. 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 ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.